பாண்டியனுக்கு மருமகள் வைத்த செக், புருஷனை வச்சு அதிகாரம் பண்ண போகிற தங்கமயில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தங்கமயில் புருஷனை தன்னோட கைக்குள்ள வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ஒன்றுமே தெரியாத வெகுளி போல் தினமுமே சரவணன் கிட்ட ஒத்து ஊதுறாங்க. அதுக்கேற்ற மாதிரியா தங்கமயிலோட அம்மா பாக்கியம் சரவணனை கூட்டிக்கிட்டு கொஞ்சம் தனியாக போ, அப்போ தான் அவன் புருஷன் மொத்தமாக நீ சொல்கிறத கேட்பாரு அப்படிங்கிற மாதிரியா மந்திரமும் ஓதி விட்டுட்டாங்க. அதன்படி சரவணன் வீட்டுக்கு வந்ததுமே வழக்கம் போல் எல்லார பற்றியுமே புரணி சொல்லிட்டு கடைசியில் சம்பளத்தை பற்றி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தங்கமயில் சம்பளத்தை பற்றி கேட்க ஆரம்பித்ததும் சரவணன் தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. இது தெரியாத தங்கமயில், இனி நீங்கள் மாதம் சம்பளம் வாங்கினதும் மொத்தத்தையும் என்கிட்ட கொடுங்க. கதிர் எப்படி செலவுக்கு பாண்டியன் கிட்ட பணம் கொடுக்குறாரோ அதே மாதிரி நம்ம செலவுக்கு மட்டும் மாமா கிட்ட பணம் கொடுக்கலாம். அதில் கொஞ்சம் பணத்தை உங்களோட செலவுக்கு நான் தரேன், மீதி பணத்தை நம்மளோட எதிர்காலத்துக்காக நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். இந்த மாதிரியா வாய்க்கு வந்தபடி எல்லாமே தங்கமயில் உளறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது எதையுமே காதில் வாங்கிக்காத சரவணன் நல்லா தூங்கிடுறாரு. அதுக்கப்புறமா காலையிலேயே எழுந்து சரவணன் கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் தங்கமயில் இந்த பேச்சை எடுக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா முடிவு பண்ண நிலையில நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஹனிமூன் தனியாக போகலாம் அப்படிங்கிற மாதிரியா சரவணன் கிட்ட தங்கமயில் சொல்கிறாங்க. உடனே சரவணன் இதை பற்றி நான் அப்பா கிட்ட பேசிட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இப்படியே தங்கமயில் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி சரவணனை முழுசாக கவுத்து பாண்டியனுக்கு செக் வைக்க போகிறாங்க. அப்போதான் இந்த பாண்டியனுக்கு தங்கமயில் பற்றின சுயரூபம் தெரிய வரும். இதை தொடர்ந்து மீனா அப்பாவோட பிறந்தநாள் வர்றதை ஒட்டி அங்கே போய் கலந்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா யோசித்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா செந்தில் மீனாவை சமாதானப்படுத்திடுறாரு. அடுத்ததா ராஜியன் மீனா சேர்ந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது ராஜி கதிர் வேலைக்கு போக வச்சிருந்த பைக்கு அவரோட நண்பரோடது. இப்போது தன்னுடைய நண்பருக்கு பைக் வேணும் அப்படிங்கிற மாதிரியா அந்த பைக்கை இப்போ திருப்பியும் கொடுத்துடுறாரு. இதனால் எப்படி இனி வேலைக்கு போகிறது அப்படிங்கிற மாதிரியா கஷ்டப்பட்டுட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக கண்டிப்பாக நான் வேலைக்கு போகணும், என்னால் முடிஞ்ச உதவியை நான் கதிருக்கு செய்யணும் அப்படிங்கிற மாதிரியா ராஜி சொல்கிறாங்க. உடனே மீனா எனக்கு தெரிஞ்ச ஒரு வீடு இருக்குது, அங்கே போய் டியூஷன் எடுக்கிறியா இந்த மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ராஜி ஓகே சொல்லி நான் இதை பற்றி மாமா கிட்ட சம்மதம் வாங்கிக்கிறேன் இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் தொடர்ந்து வழக்கம் போலவே தங்கமயில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு எடுத்துக்கிட்டு கடைக்கு கிளம்புறாங்க. அப்போ கோமதி ரொம்பவே அதிகாரம் பண்ணி நில்லு போகக்கூடாது இந்த மாதிரி தங்கமயிலை நிறுத்திடுறாங்க. இன்னும் இந்த பிரச்சனையை வச்சு தங்கமயில் புருஷன்கிட்டையும் மாமனார்கிட்டையும் கொளுத்தி போட போகிறாங்க. கலகம் பிறந்தாதான் வழி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்றதுக்கு ஏற்ப கோமதி எடுத்த இந்த தைரியமான முடிவு நிச்சயம் தங்கமயிலுக்கு எதிராக முடியும் அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் தொடர்ந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வராங்க.
ஸோ Thangamayil அண்ட் சரவணனுடைய திருமணத்துக்கு அப்புறமா இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா தங்கமயிலோடைய ஆதிக்கம் தான் அதிகமாகவே இருந்துச்சு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே தன்னுடைய கைக்குள்ளே போட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சி அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயமே நிறைய பேருக்கு இரிட்டேட்டிங்காக தான் இருந்துச்சு. இப்போது ஒரு வழியாக தங்கமயிலுடைய செய்கைகளினால் கடுப்பான கோமதி இப்போது அவங்க வந்துட்டு ஒரு மாமியாராக சார்ஜ் எடுத்து தங்கமயிலை வந்துட்டு அடக்கி ஆள்றாங்க. ஸோ இனி கண்டிப்பாக தங்கமயில் வந்துட்டு கோவத்தில் கோமதிக்கு எதிரான வேலைகளை பார்க்குறதுக்குமே அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.